கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர் மற்றும் அன்பர் ஜெபக்குழு நடத்தும் லெந்து கால இயேசுவின் மேலான பண்புகளை பற்றி நாம் தியானித்து வருகிறோம். இன்று நாளுக்குரிய வேத பகுதி 2 சாமுவேல் 22:26. தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராக இருக்கின்றீர். ஆம், தேவன் நமக்கு தயவுள்ள தேவனாய் இருக்கின்றார். யாத்திராகமம் புஸ்தகத்தில் பார்க்கும் பொழுது யாத்திராகமம் 32, 31, 32, 33 வசனங்களை பார்க்கும் பொழுது, அப்படியே மோசே கர்த்தரிடத்திற்கு திரும்பி போய், ஐயோ, இந்த ஜனங்கள் பொன்னினால் தங்களுக்கு தெய்வங்களை உண்டாக்கி மகா பெரிய பாவம் செய்திருக்கிறார்கள். ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்து அருள்வீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதிய உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பெயரை கிறுக்கி போடும் என்று மோசே அங்கு ஆண்டவரிடம் மன்றாடுகின்றார். அதற்கு ஆண்டவர் அதற்கு யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, என்னுடைய தயை எல்லாம் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். எவன் மேல் கிருபையாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் கிருபையாய் இருப்பேன், எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆம், அவர் நம்முடைய அக்கிரமத்தையும் பாவத்தையும் மன்னிக்கிற தயவுள்ள தேவனாய் இருக்கிறார். அதே போல் யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் பார்க்கும் பொழுது, 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தையும் அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். தயவுள்ளவனுக்கு அவர் தயவுள்ள தேவனாய் இருக்கிறார். அதே போல் 1 யோவான் 2:1 பார்க்கும் பொழுது, நீதிபரராய் இருக்கிற இயேசு நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக. ஒருவன் பாவம் செய்வானே ஆனால் நீதிபரராகிய இயேசு நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நமக்காக அவர் தயவுள்ளவராய் இருக்கிறார், இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார் நம் மீது. அப்படியாய் இந்த லெந்து காலத்தில் நாம் இயேசுவின் மேலான பண்புகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். நாமும் இவ்வகையான பண்புகளை நம் வாழ்க்கையில் கடைபிடிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். நாம் ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நீர் நல்லவரும் வல்லவருமாய் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறீர் அப்பா. இரக்க குணம் உள்ளவர்கள் அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொல்லியிருக்கீங்களே அப்பா. அப்படியாய் ஆண்டவரே அப்பா, நீர் தயவுள்ளவனுக்கு தயவுள்ள தேவனாய் இருக்கிறது போல நாங்களும் உம்மை போல கர்த்தாவே அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தாவே எங்க வாழ்க்கையில கர்த்தாவே கடைபிடிக்க உதவி செய்யுங்கப்பா. இந்த வேதத்தில் உள்ள ஆண்டவரே உம்முடைய பண்புகளை கர்த்தாவே அப்பா நாங்கள் கற்று ஆண்டவரே அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை கட்டளையிடுங்க சுவாமி. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.